இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவில் அதிகரிக்கும் உட்கட்சி பூசல், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மாறி மாறி குற்றச்சாட்டு. உதவி ஆய்வாளர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சி, குடும்ப தகராறில் விபரீத முடிவு. உள்ளாட்சித்துறை முன்பு சமூக இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம், தெரு நாய்களை கட்டுப்படுத்தாததற்கு கண்டனம். என்கவுண்டருக்கு ஆதரவாக பாஜகவின் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான சாய் சரவணன் கருத்து தெரிவித்துள்ளது புதுச்சேரியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சரும் பாஜக எம்எல்ஏவுமான சாய் சரவணன் தொடர்ந்து குற்றச் சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை என்கவுண்டர் செய்ய உள்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து, இதுகுறித்து உள்துறை அமைச்சர் கூறிய பதில் திருப்தியாக இல்லை என்றும், அதிகாரிகள் சொல்வதை கேட்டு பதில் சொல்லும் கிளிப்பிள்ளையாக உள்துறை அமைச்சர் உள்ளதாக தெரிவித்தார். அவரது பதில் பாஜகவின் உள்துறை அமைச்சர் மாதிரி அவரது பதில் இருக்க வேண்டும் எனவும், குற்றவாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் அமைச்சரின் பதில் உள்ளதாகவும், பெண் எம்எல்ஏவின் பாலியல் விவகாரத்தில் அவர் புகார் கொடுக்கவில்லை என அமைச்சர் கூறுவது ஏற்க முடியாது என்றும், 4.5 ஆண்டுகளாக அமைச்சராக இருந்தபோது ஏதும் பேசவில்லை என கூறுகின்றனர். அமைச்சருக்கு என்று சில பொறுப்புகள் விதிமுறைகள் உள்ளதால் ஏனோ தானோ என்று பேச முடியாது. தற்பொழுது நான் எம்எல்ஏ கேள்வி கேட்கவும் பேசவும் எனக்கு உரிமை உள்ளது. அமைச்சர் என்பவர் புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டும். கல்வித்துறை இயக்குனர் ஓய்வு பெற உள்ள நிலையில் அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக அவர் இயக்குனரை தேர்வு செய்திருக்க வேண்டும். எதை செய்தால் ஆட்சிக்கு நல்ல பெயர் வரும் என்பதை உணர்ந்து அவர் செயல்பட வேண்டும் என்றவர், கட்சி இமேஜ் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் பேசுகிறேன். அரசாங்கம் சிறப்பாக உள்ளது, தவறு செய்யும் அதிகாரிகளை திருத்த வேண்டும் எனவும், எனக்கும் அமைச்சருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை எனவும் தெரிவித்தார். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் புதுச்சேரியில் இருக்கிறாரா என்ற கேள்விக்கு தெரியவில்லை என்றும், அது தொடர்பாக தமிழக காவல்துறை தங்களிடம் ஏதும் அணுகவில்லை என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு குறித்து காவல்துறை அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கூட்டத்திற்கு பிறகு அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது மாதந்தோறும் சட்ட ஒழுங்கு குறித்து காவல்துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தப்படும். அதன்படி இன்று ஆலோசனை நடைபெற்றது. ஒவ்வொரு 15 தினங்களுக்கு ஒருமுறை தனது தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக தொடர் கொலைகள் நடைபெற்று உள்ளது. எனவே குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க கண்காணிப்பை தீவிரப்படுத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது.
சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணன் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு யார் வேண்டுமானாலும் குறை சொல்லலாம், காவல்துறை தனது கடமையை செய்து வருகிறது, அரசியல் புகழ்ச்சிக்காக ஒரு சிலர் இது போன்ற குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகின்றனர் என்றும் சாய் சரவணன் அமைச்சர் இல்லை என்ற விரக்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று கூறிய அவர், தனிப்பட்ட நபரின் உணர்ச்சிக்காக என்கவுண்டர் செய்ய முடியாது, அவரின் கற்பனைக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது என்றார். மேலும் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் புதுச்சேரியில் உள்ளாரா என்ற கேள்விக்கு தெரியவில்லை எனவும், இது தொடர்பாக தமிழக காவல்துறை தங்களிடம் ஏதும் கேட்கவில்லை எனவும் தெரிவித்தார். கரூர் சம்பவத்தை அடுத்து தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவரது சொந்த மாநிலமான புதுச்சேரியில் பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கு அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. puducherry கிருமாம்பாக்கம் தெற்கு பகுதி போக்குவரத்து உதவி ஆய்வாளர் குடும்ப தகராறு காரணமாக கரையான் மருந்து குடித்து தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்கொலைக்கான காரணம் குறித்து உதவி ஆய்வாளர் பரபரப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். puducherry கிருமாம்பாக்கம் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் அருள். இவர் அபிஷேகப்பாக்கத்தில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் வீட்டிலிருந்த அருள் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அதை கண்ட அவரது உறவினர்கள் அவரை மீட்டு puducherry அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து தவளக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் உதவி ஆய்வாளர் அருள் கரையான் மருந்து குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் வேலை பணி அழுத்தம் காரணமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தொடர் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் உயர் அதிகாரிகள் சில நாட்களுக்கு முன் தரக்குறைவாக பேசியதால் மனம் உடைந்து உதவி ஆய்வாளர் அருள் தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக போலீஸ் வட்டாரத்தில் தகவல் வெளியாகிய நிலையில் இது குறித்து உதவி ஆய்வாளர் அருள் பரபரப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலைக்கு முயற்சி செய்ததாகவும் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தற்கொலை முயற்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என தெரிவித்துள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் குறித்து இழிவாக பேசிய சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆளும் கட்சி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் சைபர் கிரைமில் புகார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக உள்ள முத்தியால்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், puducherry பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவை சேர்ந்த ஞானவேல் என்பவர் டிவி நகர் பகுதியில் உள்ள துலக்கானத்தம்மன் கோவிலுக்கு தனி அதிகாரியாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் கோவில் திருப்பணியை தொடங்க திருப்பணிக்குழு அமைக்கப்படவில்லை.
இவர் அதிகாரியாக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரே ஒரு நாள் மட்டும் ஆடி மாத உற்சவம் நடைபெற்றது. இதனால் ஊர் மக்களுக்கும் தனி அதிகாரிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு எந்த பணியும் நடைபெறவில்லை. இது சம்பந்தமாக தனி அதிகாரியை அழைத்து விளக்கம் கேட்டு அவர் சரியாக விளக்கம் அளிக்கவில்லை. இதனை மனதில் வைத்துக்கொண்டு ஊர் கூட்டத்தில் தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் ஜாதி ரீதியாக அவதூறு பேசியதாகவும் மேலும் தவறான கருத்துக்களை பொதுமக்களிடம் பரப்பியுள்ள நிலையில் கண்டிக்கத்தக்கதாக தெரிவித்த அவர், தன் மீது அவதூறு பரப்பிய கோவில் தனி அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஆகியவற்றில் புகார் கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஒரு சமூக வலைத்தளத்தில் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஒரு செய்தி ஒரு செய்தி வந்து இந்த மாதிரி செய்தி ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் நடக்காத விஷயத்த திரிச்சு இதே மாதிரி வந்து ஒரு கிரியேட் பண்ணி அதை வந்து குக் பண்ணி இதை மாதிரி வந்து எம்எல்ஏ பண்ணாருன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த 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 சமுதாய மக்கள் கூட அவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது வந்து காலையில் அந்த அதிகாரியின் பேரில் வந்து சிஇ சார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், ஹெச்ஆர்ஏ கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், முதலமைச்சர்கிட்டையும் சபாநாயகர்கிட்டையும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்கிட்டையும் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இப்போ நம்ம ரெடியாக இருக்கோம். அப்புறம் சைபர் கிரைம்லையும் வந்து இந்த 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 செய்தியை வெளியிட்ட யாரு, இந்த அவதூறு பரப்புற செய்தியை வெளியிட்டது யாருன்றது வந்து சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
ஆந்திராவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களின் 4 படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள ஜுவாலா லைதீன் துறைமுகத்தில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் கீழ காசாக்குடி பகுதியைச் சேர்ந்த கலைமணி மற்றும் முத்து தமிழ்ச்செல்வன் ஆகியோருக்கு சொந்தமான படகுகள் ஆந்திர மீனவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு ஜுவாலா லைதீன் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேபோல காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த பாலதண்டாயுதத்திற்கு சொந்தமான 2 படகுகள் என மொத்தம் 4 மீன்பிடி படகுகள் உள்ளூர் மீனவர்களால் அதே துறைமுகத்தில் பிடித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் மீனவ பிரதிநிதிகள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ஆந்திர மீனவர்களால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள படகுகளை விரைந்து விடுவிப்பதற்கு ஆந்திர பிரதேச அரசு அதிகாரிகளுடன் பேசி உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவுக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
சுல்தான்பேட்டையில் 1,61,00,000 ரூபாய் செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை கிராமத்திற்கு உட்பட்ட முகமதியார் நகர், ராஜா நகர் குளம் முதல் அரசூர் சாலை சந்திப்பு வரை உள்ள மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் 1,61,00,000 ரூபாய் செலவில் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், வியாபாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களும் அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் பூதகாளி அம்பாளுக்கு கோமாதா பசு வழங்கினர். தென்கோடிப்பாக்கம் நந்தன் கோவில் எலக்ட்ரிக் மேலும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கூட்டுறவு வங்கி இயக்குனர் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், உலகாபுரம் பெருமாள், காரட்டை Jothi Prakash, Janarthanan, Nattamai Kannan, tank operator Ravi, electrician Gopu, Pudupattu மேஸ்திரி விஜி, பூக்கடை வெற்றிவேல், கோவில் பூசாரி லக்ஷ்மி அம்பாள் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கு அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட 5 அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சரவணன் என்ற தில்லை சபாபதி பிறந்த நாளை முன்னிட்டு கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் சரவணன் என்ற தில்லை சபாபதி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் சரவணன் என்ற தில்லை சபாபதி கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சண்முகம், நாராயணன், ராமசாமி, கணேசன், மோகன், சதீஷ், கார்த்தி, அசோக், சாட் சங்கர், ஆறுமுகம், குமார், மணி, விஜயகுமார், சங்கர், ஜீவா, விக்னேஷ், மௌலி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏராளமானோர் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 135வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 135வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வந்தனர்.
அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், அன்பு, குருபாலன், மோகன், சிவா, வினோத், சதீஷ், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழுவினர் மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி தொகையை 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC தொழிற்சங்கம் சார்பில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சட்டமன்றம் அருகே பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தீபாவளி பண்டிகை காலங்களில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி உதவித்தொகையை 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், கட்டுமான வாரிய உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், பாசிக் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க சட்டமன்றத்தில் ஒதுக்கீடு செய்த 38 கோடி ரூபாயை உடனடியாக அந்தந்த ஊழியர்களுக்கு சம்பளமாக வழங்க வேண்டும், பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை நீதிமன்ற உத்தரவின்படி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றம் அருகே AITUC சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெரு நாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் எனும் உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும், மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவில் அதிகரிக்கும் உட்கட்சி பூசல், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மாறி மாறி குற்றச்சாட்டு. உதவி ஆய்வாளர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சி, குடும்ப தகராறில் விபரீத முடிவு. உள்ளாட்சித்துறை முன்பு சமூக இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம், தெரு நாய்களை கட்டுப்படுத்தாததற்கு கண்டனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.